Good morning souls. இந்த சாங் வந்து அந்த கல்வி வந்து எது வந்து உண்மையான ஞானம் அப்படின்றத பத்தி சொல்றாரு. இதுல வந்து முக்கியமா வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த ஆசையை பத்தி தான் சொல்லியிருப்பாரு. டிசையர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ப்ராப்பரா வந்து ரெகுலேட் பண்ண தெரியாம இருக்கிறது வந்து அந்த ஞானம் இல்லாதது. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை வந்துச்சுன்னா அந்த ஆசையை வந்து எப்படி வந்து கரெக்டா வந்து ஒரு டிசிப்ளின்டா வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறது தான் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்து ஒரு உண்மையான ஞானம் அப்படின்றத தான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு சாங். இந்த சாங் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா, உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் நீங்க லிஸ்ட் பண்ணி அது வந்து எதுல வந்து நீங்க ஒரு ப்ராப்பரா டிசிப்ளினா இருக்கீங்க, எதுல வந்து நீங்க ஓவரா அப்சஸ்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க அதை பிரிச்சு நீங்க நோட் பண்ணிட்டு அந்த அப்சஸ்டா இருக்கக்கூடிய ஆசைகளை வந்து அந்த ஒரு டிசிப்ளின்குள்ள நீங்க கொண்டு வரலாம். இல்ல உங்களால கொண்டு வர முடியல அப்படின்னா அதை கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா அவரே வந்து அதை வந்து ஒரு ப்ராப்பர் ஒரு ஒரு உங்களுக்கு நீங்க வந்து அந்த ஆசைக்கு அடிமையாகாதபடி வந்து அவர் வந்து அதை வந்து மாத்திடுவாரு. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான சாங். ஏன்னா ஆசை தான் ஆக்சுவலா வந்து நம்மளை வந்து அந்த கடவுளை வந்து உணர விடாம நம்மளை தடுக்கிற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசைதான். ஸோ அந்த ஆசையை வந்து நீங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணுன்றதை அந்த பாட்டுல சொல்லியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார். அதாவது நீங்க புக்ல எல்லாமே படிப்பீங்க. இப்ப புத்தரும் தான் நிறைய சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு தெரியாதே இருக்காது. நிறைய எல்லாருமே வந்து ஓரளவுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்களாதான் இருப்பீங்க. ஆமா எனக்கு தெரியும் அவர் இதை சொல்லியிருக்காரு, அப்புறம் கடவுள் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஆசைப்படாதுன்னு சொல்லியிருப்பாரு, ரொம்ப பேராசைப்படாதுன்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லி எல்லா ரிலிஜியன்லயுமே எல்லா ரிலிஜியஸ் புக்ஸும் சரி, எல்லா ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸும் சரி இதை பத்தி பேசியிருப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா பிராக்டிக்கலா வந்து லைஃப்ல வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணவே மாட்டீங்க. அதுதான் இங்க வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. நீங்க சும்மா அதை மட்டும் படிச்சா மட்டும் பத்தாது, அதை வந்து கரெக்டான இடத்துல அப்ளை பண்ணணும். ஆஹா இதை வந்து சொல்லியிருக்காங்களே, பேராசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்ப நம்ம வந்து பண்றது ஆசையா பேராசையா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்ளை பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி இல்லாம ஒவ்வொரு விஷயம் நீங்க படிக்கிறதையும் ஞாபகம் வச்சு உங்களோட லைஃப்ல வந்து நீங்க அப்ளை பண்ணாலே உங்களுக்கு அதுக்குரிய ஞானம் வந்துரும்ன்றதுதான் இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லியிருக்காரு. Then second, பால் ஒன்று பற்றினால் பண்பின் பயங்கெடும். அதாவது பால்ன்றது வந்து அவர் வந்து சிம்பாலிக்கா வந்து நம்மளோட மெட்டீரியலிஸ்ட் வேர்ல்டு டிசையர்ஸும் பிசிக்கல் டிசையர்ஸையும் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து நீங்க ஓவர் அட்டாச்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ட்ரூ நேச்சர், உங்களுக்குன்னு ஒரு பர்சனாலிட்டி இருக்கும் இல்லையா, குட் பர்சனாலிட்டி, அந்த ஐடியல் பர்சனாலிட்டி வந்து எல்லாருக்குள்ளயுமே தான் இருக்கும். ஆனா அது என்ன ஆகுது அப்படின்னா, எங்க வந்து அது டிட்டோரியேட் ஆகுதுன்னா, அந்த டிசையர்ஸுக்கு ஓவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து இந்த பர்சனாலிட்டியே வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுறோம். அது பின்னாடியே போய் அது இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து எந்த ஸ்டாண்டர்ட்ஸ், நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருப்போம், அந்த ஸ்டாண்டர்டை நம்ம லூஸ் பண்ணிடுவோம். இல்லைன்னா யாரையாவது காயப்படுத்திடுவோம், யாரையாவது மனசை கஷ்டப்படுத்திடுவோம், அப்படி கூட நம்மளுக்கு நம்மளோட டிசைரை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ணும்போது அங்க வந்து நம்மளுடைய அந்த நேச்சர் இருக்கு இல்லையா, ஒரு டிவைன் நேச்சரு, ஹியூமன் நேச்சர்ன்றதையே நம்ம வந்து குறைச்சிக்கிறோம். அப்ப அதைத்தான் இங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. தென் வந்து மூணாவது வந்து கோல் ஒன்று பற்றினால் கூடா பறவைகள். இதுல வந்து அதாவது இப்ப வந்து பறவை எல்லாமே வந்து நம்ம ஏதாவது மொட்டை மாடியில காய போட்டிருப்போம், இந்த வடகம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரெயின்ஸ் ஏதாவது காய போட்டிருக்கும் போது பறவை வந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, அதை நம்ம ஒண்ணும் அடிக்கலாம் போறது இல்லை. ஆனா கையில வந்து குச்சி வச்சிருந்தாலே பறவைகள் வந்து பயந்துட்டு கிட்ட வராது. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த அறநூல்கள்னு இருக்குது இல்லையா, ஈவன் திருக்குறள் எடுத்துக்கோங்க, இல்ல இந்த திருமந்திரம் எடுத்துக்கோங்க, இல்ல நீங்க படிக்கிற எந்த புக்குனாலும் சரி, கடவுள் அதுக்கப்புறம் நம்ம லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான புக்ஸை நீங்க படிச்சதை நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்க மனசு தடுமாறும் போதோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பேராசைப்படுற மாதிரியான ஒரு விஷயம் வருது, உங்களை நீங்க லூஸ் பண்றீங்க அப்படின்ற அந்த மொமெண்ட்ல டக்குன்னு வந்து அதை வந்து நீங்க புடிச்சுக்கணுமா. அதை நீங்க ரீகலெக்ட் பண்ணீங்கனாலே அது என்ன ஆகுமா, அது வந்து ஒரு கோல் மாதிரி ஆகி உங்களோட அந்த 5 சென்சஸும் அதோட அந்த டிசிப்ளின் தாண்டி போகாதபடிக்கு கண்ட்ரோல்ல வந்துருமா. அந்த புக்கை வந்து நீங்க ரீகலெக்ட் பண்ணிக்கணுமா, அந்த புக்கோ இல்லை அந்த வேர்ட்ஸையோ நீங்க ரீகலெக்ட் பண்ணீங்கன்னா அது வந்து குச்சி மாதிரி மாறி உங்களோட அந்த சென்சஸ் வந்து அந்த லிமிட்டை தாண்டி போகாதபடி பாத்துக்குமா. அதுதான் வந்து திரும்பி திரும்பி எப்பவுமே வந்து அந்த ரீகலெக்ட் பண்ணுங்க, நீங்க படிச்ச விஷயங்களை வந்து உங்க லைஃப்ல அப்ளை பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப ஒரு டிசையர் இருக்கு, எந்த மாதிரியான டிசைரா வேணாலும் வச்சுக்கோங்களேன். ஒரு ஃபுட்டு வந்து ரொம்ப அன்ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இருக்கு, அந்த ஃபுட்டை சாப்பிடணும்னு ஒரு டிசையர் வரும்போது நீங்க வந்து இதை சாப்பிட்டா நம்மளோட ஹெல்த் பாதிக்கும், அப்ப இது வந்து நான் வந்து அன்னெசரியா ஆசைப்படுறேன் அப்படின்றத ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சுட்டு நீங்க படிச்ச இப்ப இந்த சாங்கை கூட நீங்க வந்து நினைச்சுக்கலாம். அதே மாதிரி இப்ப வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் ஈவன் தப்பா கூட போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லீகலா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணியாவது அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபியூ மினிட்ஸ் முன்னாடி நம்ம பண்றது கரெக்டா தான் பண்றோமா, நம்ம படிச்ச விஷயங்களுக்கு ஏத்த மாதிரி மேட்சா தான் பண்றோமா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு அந்த டிசையர் போய் ஓகே இல்ல நான் அதை கடவுள்கிட்ட சரண்டர் பண்றேன், எனக்குன்னு இருக்குன்னா அது கண்டிப்பா என்னைய தேடி வரும், இதுக்காக நான் எதுவும் வந்து இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு தோணும். அதே மாதிரி இப்ப உங்களை டிஃபெண்ட் பண்றீங்க, உங்களை ரொம்ப ஒரு இடத்துல வந்து நான் பெருசு நான் தான் அப்படின்னு காட்டிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அந்த இடத்துல வந்து அதை வந்து யாரையாவது காயப்படுத்தி தான் காட்டணுன்ற மாதிரி ஒரு நிலைமை வரும்போது ஒரு நிமிஷம் நீங்க திங்க் பண்ணணும். நான் என்னை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணுன்றது என்னோட ஆசை, ஆனா இதை நான் பண்றது மூலமா இவங்களை காயப்படுத்துற மாதிரி இருக்கு, நான் கரெக்டா தான் பண்றேனா அப்படின்னு சொல்லி நம்ம படிச்ச சாங்ஸு இல்ல இந்த கடவுளை பத்தின தேடல் நம்ம இது எல்லாமே ஸ்கிரிப்சர்ஸ்ல எல்லாம் படிச்சிருப்போம், இல்ல புக்ல ஏதாவது பகவத்கீதையோ இல்ல சாய் சரித்திரமோ இல்ல குரானோ இல்ல பைபிள்லயோ எதுலயோ படிச்சதை ரீகலெக்ட் பண்ணா அடுத்த நிமிஷம் வந்து நம்மளோட கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து துணையா நிப்பாரு. அந்த கம்பு மாதிரி வந்து நம்ம படிச்ச விஷயங்கள் வந்து என்ன பண்ணும்னா, நம்மள வந்து அந்த ஒரு லிமிட்டை தாண்டி அடுத்தவங்களை காயப்படுத்தாதபடி, அடுத்தவங்களை ஹார்ம் பண்ணாதபடி, சேம் டைம் நம்ம பர்சனாலிட்டியும் டிஸ்ட்ராய் ஆகாதபடி பேலன்ஸ்ல கொண்டு வந்துருமா. அதுதான் வந்து இதுல வந்து ரொம்ப அழகா சிம்பிளா ஒரு லைன்ல சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள், இந்த அதை புடிச்சாலே போதும், ஆனா அதை புரிஞ்சுக்காம மால் ஒன்று பற்றி மயங்குகின்றார்களே அப்படின்னு புலம்பியிருக்காரு அவரு. என்னன்னா மால்னா இந்த இடத்துல வந்து மாலைன்னு சொல்றாங்க. அந்த மாலைன்றது ஒண்ணும் இல்ல, நம்மளுக்கு வந்து நம்ம வேர்ல்டுலி இது மேல இருக்கக்கூடிய ஆசைகள் தான். முக்கியமா இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஃபேமிலி, அதுக்கப்புறம் சொந்த பந்தங்கள் அப்படின்னு சொல்லி மனுஷங்களுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த அட்டாச்மெண்ட்டை தான் சொல்றாங்க. அதாவது இது எதுக்குன்னா, தான் பிள்ளையை காப்பாத்துறதுக்காக, தான் பிள்ளையை ஒரு லெவலுக்கு கொண்டு வரதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவாங்க பேரண்ட்ஸ். அதுல வந்து அடுத்தவங்க பாதிக்கப்படுறாங்கன்றதை யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க அதை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் என்ன எனக்கா பண்றேன், என் பிள்ளை நல்லா இருக்கிறதுக்கு தானே பண்றேன்னு சொல்லி அதை ஏதோ ஒரு பொது நலமா அவங்களா நினைச்சுப்பாங்க. நம்மளுக்கு பண்ணாம நம்ம பிள்ளைக்கு பண்றதே ஏதோ ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் மாதிரி நினைச்சிட்டு they will do all wrong things. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து அந்த உங்க பிள்ளைங்க மேல உள்ள அட்டாச்மெண்ட், தான் பிள்ளை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்றது. அதே மாதிரிதான் ஃபேமிலிக்காக வந்து சொத்து சேர்க்கறது, அந்த சொத்து சேர்க்கறதுல நிறைய பேரை கஷ்டப்படுத்துறது, நிறைய பேரை காயப்படுத்துறது, அந்த மாதிரி பண்ணிட்டு தான் குடும்பம் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக பண்றது. இதெல்லாம் தான் அந்த மால் ஒன்று, அந்த ஃபேமிலி மேல இருக்கக்கூடிய ஓவர் அட்டாச்மெண்ட்ல மத்தவங்கள பத்தி சிந்திக்காம, தன்னோட அந்த நிலையையும் சிந்திக்காம, தன்னோட அந்த பர்சனாலிட்டியில இருக்கக்கூடிய அந்த குட் விர்ச்சுஸ், அந்த நல்ல கேரக்டர்ஸ் எல்லாமே போகுதுன்றதை கூட மறந்துட்டு பண்றதுதான் அவர் வந்து மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரலாம், அப்படின்னா அப்ப என்ன நாங்க ஆசையே படக்கூடாதா, ஆசையே படாத வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. உண்மை என்ன அப்படின்னா, ஆசைப்படாம யாராலையும் வாழவே முடியாது. பீயிங்க நம்ம இந்த உலகத்துல வந்து பிறந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம இறக்குற வரைக்கும் ஆசைன்னு ஒண்ணு நம்ம கூடவே இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா ஆசையில there should be a control. அந்த ஆசைக்கு நம்ம அடிமையாயிடக்கூடாது. ஆசை மேல வந்து ரொம்ப ஒரு, அது நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி, நான் எனக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் வச்சிருக்கேன். இந்த ஸ்டாண்டர்ட்ஸை மீறி நான் அந்த ஆசையை வந்து நான் நிறைவேற்றணும்னு நினைக்க மாட்டேன். இந்த ஸ்டாண்டர்ட் எனக்கு யாரு சொல்லி கொடுத்தது? இறைவன் வந்து காட்டின வழி. இந்த இறைவன் காட்டின வழியில நான் போய் என்னோட டிசைரை வந்து இறைவன் வந்து எனக்கு அச்சீவ் பண்ண வச்சாருன்னா வைக்கட்டும், இல்லைன்னா பரவாயில்ல, இல்லாட்டினாலும் நான் சந்தோஷமா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ட்ரோல் வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். அப்ப அந்த இறைவன் கொடுக்குற ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன? ரெண்டே விஷயம்தான். உன்னைய நீ அழிச்சிடாத, அதே மாதிரி அடுத்தவங்கள அழிச்சிடாத. உன் ஆசை வந்து உன்னைய ஏதாவது ஒரு பார்ட்டை வந்து அழிக்க வைக்குது அப்படின்னா, அதாவது என்னன்னா, உன்னை பொய்யான விஷயம் பண்ண வைக்குது, உன்னை தப்பான விஷயம் பண்ண வைக்குது. ஏன்னா அந்த தப்பான விஷயம் பண்ண பிறகு நீயே தான் கில்ட்டி ஆவ. நீ கில்ட்டி, ஐயையோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம நினைப்ப, பயப்படுவ, கடவுள் மேல பயப்படுவ, இதனால கடவுள் நம்மள ஏதாவது தண்டிச்சிருவாரான்னு நினைப்ப. இல்லைன்னா நீ ரொம்ப மோசமான ஒரு ஆளா மாறிடுவ, அந்த ஹியூமானிட்டியே இல்லாத மாதிரி ஒரு பர்சனா மாறிடுவீங்க. இந்த மாதிரி உங்களோட அந்த குட் பர்சனாலிட்டின்னு ஒண்ணு உங்களுக்கே தெரியும். அந்த சோலை வந்து டிஸ்ட்ராய் பண்ற மாதிரி எந்த விஷயத்து மேலேயும் நீங்க ஆசைப்படக்கூடாது. செகண்ட், இன்னொருத்தவங்களுக்கு ஹார்ம் பண்ற மாதிரி எந்த விஷயத்தையும் நீங்க பண்ணக்கூடாது. ஸோ அந்த ஆசை இந்த ரெண்டையும் பண்ணுது அப்படின்னாலே அங்க வந்து நீங்க வந்து அந்த கண்ட்ரோல் இல்லாம இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதை வந்து நீங்க வந்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஓகே, அப்படியே மீறி நான் ஆசைப்பட்டா என்னதான் நடக்கும் அப்படின்னு யோசிச்சா கண்டிப்பா வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு கர்மாவா மாறும். லைஃப்ல வந்து நிறைய அதுக்கு இன்னைக்கு ஒரு உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ்லயோ இல்லைன்னா ஃபியூ இயர்ஸ்லயோ அதுக்கு வந்து திரும்பி நீங்களே தான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம வந்து ஐயோ நான் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு அந்த டைம் யோசிச்சுட்டு இருந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால உங்க லைஃப்ல ஃபியூச்சர்ல உங்களுக்கு கஷ்டம் வராம நீங்க வண்டர்ஃபுல்லா லைஃப் எடுத்துட்டு போகணும் அப்படின்னா இந்த டிசையர்ன்ற விஷயத்துல ஒரு சூப்பரான ஒரு கண்ட்ரோலை மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்றதுதான் காட் சொல்றாரு. இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து டிசையர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்தோட எக்ஸ்பிளனேஷனும் கீழே போடுறேன், டைப் பண்ணி அதை வந்து பாருங்க. அதை பார்த்துட்டு 48 டே ஜேர்னில இருக்கிறவங்க நீங்க அதுல இருந்து என்ன ரியலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க. மத்தவங்க எல்லாருமே உங்களோட இன்னைக்கு நீங்க சண்டே தான் ஃப்ரீயா தான் இருப்பீங்க. என்னென்னலாம் உங்களோட ஆசைகள் இருக்கு, எந்த ஆசையை நோக்கி நீங்க ஓடிட்டு இருக்கீங்க, அது நீங்க கரெக்டா இறைவன் காட்டுற வழியில தான் போறீங்களா, இல்ல அதுல இருந்து மாறுறீங்களா, உங்களை டிஸ்ட்ராய் பண்றீங்களா, அடுத்தவங்களை டிஸ்ட்ராய் பண்ணி எதையாவது பண்றீங்களா அப்படின்னு சொல்லி நல்லா டீப்பா திங்க் பண்ணுங்க. ஷாலோவா திங்க் பண்ணாம டீப்பா திங்க் பண்ணி உங்களோட ஆசைகள் எல்லாத்தையுமே ரெகுலேட் பண்ணி லிஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப வண்டர்ஃபுல்லா போகும். கடவுள் வந்து துணையா நிப்பார் எல்லா இடத்துலயுமே.